இந்த அஞ்சலி கொஞ்சம் கொஞ்சமா திருந்துனதுனால உண்மையிலேயே நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ பிரியாவோட சாப்டர முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா மனச மாத்துறதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலியையும் வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கோட ஒண்ணு சேர்த்து வைக்கணும் அப்படின்றது தான் இது எல்லாத்தையுமே பண்ணாங்க. இப்போ நம்ம கார்த்திக்கே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிய வந்து கட்டி பிடிச்சி என்ன மன்னிச்சிரு அஞ்சலி, நானும் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாம நீ தப்பு செஞ்ச ஓகே தான், பட் உன்னை வந்து பார்த்தீங்கன்னா திருத்தி உன் கூடவே வாழ்ந்திருக்கணும். ஆனா நான் அதை விட்டுட்டு நான் இன்னொரு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முடிவு எடுத்தது என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்கிறாரு. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் தான். அஞ்சலி திருந்திட்டா அப்படின்னா பிரச்சனையே கிடையாதுன்னு நினைக்கிறவங்க, அதாவது கார்த்திக் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒண்ணு சேர்ந்து வாழ்றதுக்கு தகுதி உள்ளவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறவங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இல்ல என்னதான் இருந்தாலும் அவ செஞ்சது தப்பு, அவளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ளேயும் கார்த்திக் கூடயும் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சீங்கன்னா அவங்களும் கமெண்ட் பண்ணுங்க, ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி. அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திரு திருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலி திருந்திட்டாளா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்காகவும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சாங்க. அந்த டைம்ல என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலி திருந்திட்டா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்றாங்க. ஏன்னா அஞ்சலி பேசுற பேச்சு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு புதுசா இருக்கு. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருந்துட்டு இருந்துச்சு. அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்த கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சாங்க. அப்படி யோசிக்கும் போது தான் எல்லா விஷயமே கண்ணுக்கு தென்பட்டுச்சு. அதாவது ஒவ்வொன்றையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு தப்பு பண்ணியிருக்காங்க, என்ன ஏது அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வந்துச்சு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சலி இருந்துட்டு கார்த்திகை வந்து மீட் பண்ணி என்னை மன்னிச்சிரு கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லி மன்னிப்பும் கேட்குறாங்க. அதே மாதிரி விவாகரத்து பத்திரத்திலேயே கையெழுத்து போட்டு கொடுத்ததுனால கார்த்திகோட மனசும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. ஒரு பக்கம் பிரியாவும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே எடுத்து சொல்றாங்க. கடைசியில் கார்த்திக் வந்துட்டு அஞ்சலி கூட ஒன்று சேர்றாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.